Sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி ஐயா பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி. வணக்கம்.
இந்தியாவில் இந்திய வரலாற்றில் முதல் முறையாக குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்துல பிரதமரினுடைய உரை மக்களவையில் இடம்பெறாமல் நிறைவேற்றப்பட்டது அப்படின்றது முதல் முறையாக பார்க்கப்படுது. குறிப்பாக இந்தியா அமெரிக்காவுடனான ஒப்பந்தம், சீன இராணுவத்தினுடைய படையெடுப்பு, இது குறித்து ராகுல் காந்தி தொடர்ந்து நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்பி வருகிறார். அதற்கான பதில் கொடுக்கும் விதமாக அவர் பேசியிருக்கணும், ஆனால் பேசல. காரணங்களாக சொல்லப்படுவது எதிர்கட்சி எம்பிக்கள், காங்கிரஸ்காரர்கள் பிரதமரை தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டு இருந்தாங்க, ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்தா என்ன பண்ணுவது அப்படின்னு சொல்லி அவர் அவைக்கே வரல. வந்திருந்தால் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பெண் எம்பிக்கள், குறிப்பாக ஜோதிமணி மற்றும் சுதா போன்றோர் வந்து தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருந்தாங்கன்னு சபாநாயகர் அவர்களே அதை சொல்லியிருந்தாரு. இப்போ அதெல்லாம் கடந்து மாநிலங்களவையில நேற்று உரையாற்றியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தி முப்பத்தி எட்டு நிமிஷம் அவர் பேசியிருந்தார். அந்த உரையில பல குற்றச்சாட்டுகள், அதுல குறிப்பாக முக்கியமான குற்றச்சாட்டு, காங்கிரஸ்காரர்கள் எனக்கு கல்லறை கட்ட நினைக்கிறாங்க, நான் இஸ்லாமிய தீவிரவாதத்தையும் இடதுசாரி தீவிரவாதத்தையும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த வெறுப்புல இப்படி என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க இந்த சூழலையும் இந்த அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு எப்படி பார்க்கிறீங்க?
முதல்ல லோக்சபாவை பார்ப்போம், மக்கள் இதுல கீழ் சபை பார்ப்போம். மக்களவை மக்களவையில வந்து காங்கிரஸ் எம்பிக்கள் சொல்ல காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் அவர் அட்டாக் பண்றதுக்கு சதியில ஈடுபட்டு இருக்காங்கன்னு இவருக்கு வந்து ஒரு செய்தி கிடைச்சதான் ஸ்பீக்கருக்கு. ஸ்பீக்கரே சொல்றாரு. நான் கேட்கிறேன், அவங்க ரெண்டு பெண் எம்பிக்கள் பேர் சொல்லியிருக்காரு. அத்தனை பேரு ஆண் எம்பிக்கள் பெண் எம்பிக்கள்லாம் வந்து பிஜேபிக்கு இருக்காங்களே, அவங்க யாருமே வந்து அந்த நேரத்துல வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்க மாட்டாங்களா? ஒருவேளை அப்படி நடந்திருந்தா இவங்க ரெண்டு பேரும் என்ன முப்பது பேர் நாற்பது பேரை விஜய் வந்து சினிமாவில் அடிச்சு காட்டுறாரு, அது மாதிரி அடிச்சிருவாங்களா? நடக்கிற காரியம் இதெல்லாம். அதாவது இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வந்து ஒரு ஸ்பீக்கர் வந்து சொல்றாரு அப்படிங்கிறது ரொம்ப வேதனையான விஷயம். ஏன்னா சில சில பதவிகளுக்கு வந்து கொடுக்கப்பட்ட மரியாதை வந்து அபரிதமான மரியாதை. இந்த இந்த ஆக்டிவ் politics ல இல்லாதவங்களா இருக்காங்கன்னு நம்பப்படுகிறவராக ஸ்பீக்கர் இருந்தாங்க. கிருஷ்ணாராவ்னு ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுல வந்து சபாநாயகராக இருந்தார், தமிழ்நாடு சட்டமன்றத்துல. அந்நேரம் சபாநாயகர்னு சொல்லுவாங்க. அந்நேரம் அவரை பற்றி காலஞ்சென்ற தமிழக முதலமைச்சர் திரு அண்ணாதுரை அவர்கள் அவர் என்ன சொன்னார்னா, சபாநாயகருடைய நாற்காலியில் அமர்ந்ததனால் பல பேர் கௌரவம் பெற்றார்கள். ஆனால் திரு கிருஷ்ணாராவ் அமர்ந்ததனால் சபாநாயகருடைய நாற்காலி கௌரவம் பெற்றது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த அளவுக்கு அவர் நியூட்ரலா இருந்தார். இப்ப ஒரு காலத்துல வந்து ஆஹ் உச்சமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், உயர்மன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள், அதுக்கப்புறம் ஆளுநர்கள், இந்த மக்களவை மற்றும் மேலவையுடைய நாடாளுமன்றத்துடைய அவைத் தலைவர்கள், அடுத்து இந்தியாவில் உள்ள எல்லா சட்டமன்றத்துடைய அவைத்தலைவர்கள், இவங்கெல்லாம் வந்து மிக மிக கண்ணியமாக மரியாதைக்குரிய மனிதர்களாக நடத்த பெற்றார்கள். அவர்களுடைய நடத்தை அது மாதிரி இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கிறோம்? எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள் என்னன்னா இருந்தா அந்த கவர்னன்ஸ் வந்து ஆக்டிவ் பாலிட்டிஷியனா அப்போசிஷன் லீடர் செய்யாத வேலையெல்லாம் இவங்க பண்ற மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒன்றிய அரசு கை கட்டி வேடிக்கை பார்க்குதுன்னு நினைக்கல, கை கை கொட்டி வேடிக்கை பார்க்குது இதை வந்து அப்படிங்கிற நிலைமையை பார்க்கிறோம். ஆளுநர்களுடைய பேச்சுக்கள் வந்து எந்த அளவுக்கு மாநிலத்துடைய அமைதியான ஸ்திரமான நிர்வாகத்தை பாதிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். உச்ச நீதிமன்றத்துல ஒரு நீதிபதியா இருந்தவங்களுக்கு அல்லது தலைமை நீதிபதியா இருந்தவங்களுக்கு பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு பொருத்தமான பதவினா இந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்பர்சனா வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு மட்டும் போறது, ஏன்னா அது equal to chief justice of the Supreme Court அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இப்ப இவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் வந்து யாருன்னா, அவர் வந்து பிரசிடென்ட்டுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறவர் சீஃப் ஜஸ்டிஸ். அதே மாதிரி சீஃப் ஜஸ்டிஸுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறவர் பிரசிடென்ட். அப்ப இந்த ரெண்டு வந்து சம அந்தஸ்து உள்ளவை. அப்ப சீஃப் ஜஸ்டிஸா இருந்த ஒருத்தர் வந்து ஒரு கவர்னரை போகக்கூடாது. அதை விட அசிங்கம், அவர் வந்து ஒரு மாநிலங்களவை உறுப்பினரா ஒரு எம்பியா, ராஜ்யசபா எம்பியா போகக்கூடாது. அதெல்லாம் அவங்க ஏற்கவே கூடாது. அப்படி ஏற்கப்பட்டதையெல்லாம் பார்த்தோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்முடைய பதவிகளின் கண்ணியங்கள் குறைக்கப்பட்டதை பார்த்தோம். இன்னைக்கு மக்களவை அவைத்தலைவர் வந்து இது மாதிரி பேசியிருக்காரு. என்ன ஆதாரத்தோட பேசினாரு? ஒண்ணுமே கிடையாது. இது எதனாலன்னா, இவருக்கு வந்து பிரைம் மினிஸ்டருக்கு வந்து அங்க வர்றதுக்கு வந்து அச்சம் இருக்கு, அதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவங்க கேட்கிற கேள்விக்கு இவங்களால பதில் சொல்ல முடியாது. இப்ப நீங்க கேட்கலாம், இப்ப எத்தனை பேர் கேட்கறாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியான்னு சொல்லி கேட்கலாம். ஏன்னா ஒரு நூறு எம்பி இருக்காங்களா, நூத்தி அறுபது எம்பி இருக்காங்களான்னு. ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க கேட்கிற எல்லா கேள்வியும் வந்து பதிவிடப்படுகிறது. They are part of a permanent record. ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னாடி வந்து நேரு வந்து பார்லிமெண்ட்ல வந்து என்ன பேசினார், இந்திய எதிர்ப்பை பற்றி தன்னுடைய கருத்துக்களை அண்ணாதுரை எப்படி பதிவு செய்தார், அந்த பதிவுக்கு நேரு எப்படி பதிலளித்தார், இது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்ட்ல இருக்குல்ல.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்ல யாரு என்ன அந்த ரெக்கார்டை யாராலையும் அழிக்க முடியாது. அப்ப it becomes part of history. இவங்க கேட்கிற கேள்வியும் கேள்விக்கு வந்து பிரதமர் பதில் சொல்லாம இருக்கிறதும், ஏன்னா இவர் பதில் சொல்ல முடியாது. என்ன பதில் சொல்ல முடியும்?
ஆனா நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது அவர் பேசினது குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு பேட்டியில உங்களை எடுத்திருக்கேன் நானு.
ஜெனரல்
அப்போ இரவு முழுக்க பல மணி நேரமாக அவர் பேசி முடித்தார்.
ஆமா
அப்போது எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே எம்பிக்கள் எல்லாம் வெளியேறிட்டாங்க. அதன் பிறகுதான் அவர் வந்து பேசவே ஆரம்பித்தார். அந்த தீர்மானத்தின் மீது பேச ஆரம்பித்த தருணமே எம்பிக்கள் வெளியேறின பிறகுதான் பேசவே ஆரம்பித்தார். அதெல்லாம பார்த்தோம் இல்லையா? அப்போ ஏன் மக்களவையில அதே மாதிரி ஒரு விஷயம் அவர் பண்ணிருக்க கூடாது? ஏன் அவ்வளவு அச்சம் இந்த டைம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அன்னைக்கு நடந்தது மணிப்பூரை பத்தி பேசினாங்க. அதாவது மணிப்பூரை பற்றி இவரை பேச வைக்கணும், அவைத்த அவைக்கு வந்து இவர் பேசணும்னு எத்தனையோ தூரம் கேட்டு இவர் வரல. அப்போ ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் போட்டா நிச்சயமா பிரதமர் வந்துதான் தீர வேண்டும், அது மரபு. அதனால அப்படி நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதுக்காக கொண்டு வந்தாங்க. அப்படியாவது பிரதம மந்திரியை வந்து இங்க கொண்டு வந்துட மாட்டோமா, மணிப்பூர்ல இவ்வளவு நடக்குது அதுக்கு இவர் பதில் சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. இந்த ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசினாருன்னு சொன்னீங்கல்ல, அதுல ரெண்டு நிமிஷம் மணிப்பூரை பத்தி பேசினார், அவ்வளவுதான் பேசினார். மணிப்பூர் வந்து ஏதோ ஒரு இன்னொரு மா இன்னொரு தேசம் கிடையாது, அது நம்முடைய இந்திய நாட்டின் ஒரு மாநிலம். அங்க எப்படிப்பட்ட கொடுமைகள்லாம் நடந்தது, எல்லாத்தையும் கடந்து போயிட முடியுமா? இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்திய கொடுமையை வந்து மறந்து போயிட முடியுமா? ஆனா அதெல்லாம் பத்தி அவங்களுக்கு வந்து அது வந்து சூடு சூடு படலையாது, எல்லாத்தையுமே கடந்து போறாங்க. அந்த அந்த மணிப்பூர்ல முதல்வர் இருந்தவர் என்ன சொன்னாரு? This not the first time, இது ஒன்றும் முதல் தரம் இல்லை. ஏன் it's not the first time சொன்னா அதுக்காக வேண்டி அவர் ரிசைன் பண்ணியிருக்கணுமே, முதல் தரம் நடந்த போதே அவர் ரிசைன் பண்ணியிருக்கணுமே, தொடர்ந்து இது மாதிரி நடக்கலாங்க, ஏற்கனவே நடந்திருக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு முதல்வர் பேசினாருன்னா அவருக்கு என்ன பொறுப்பு இருந்தது? அவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் தானே. அப்ப அந்நேரமும் இவர் வந்து மணிப்பூரை பத்தி சரியா, இன்னும் சரியா சொல்ல போனா மணிப்பூர்ல வந்து அந்த இரண்டு பேர் வந்து நிர்வாணமாக, இரண்டு பெண்மணிகள் வந்து ஒரு நிர்வாணமாக நடத்தி செல்லப்பட்டார்கள் வந்து சோசியல் மீடியால வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் வந்து ஐபிஎல் எல்லாம் அந்த ரிப்போர்ட் என்னைக்கோ வந்திருக்கும். ஆனா சோசியல் மீடியா ரிப்போர்ட் வந்த உடனே இதை பத்தி பேசாம இருந்தா சரி ரொம்ப பெரிய விபத்தாயிருமேன்னு சொல்லி பிரதமர் பேசினாரு. பேசும்போது என்ன சொன்னாரு? அதுதான் கேவலம். அதாவது மணிப்பூர், ராஜஸ்தான், அதாவது எங்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி பண்ணுச்சோ அந்த மாநிலங்களுடைய பேரை சொல்லி அப்படிப்பட்ட மாநிலங்களில் பெண்களுக்கு பெண்களின் பெருமைக்கு இழுக்கு ஏற்படுவது வருந்தத்தக்கதுன்னு சொன்னாரு. ஏன் இவருடைய கட்சி ஆள்ற மாநிலங்கள்லாம் நடக்கலையா? ஒரு பிரைம் மினிஸ்டர் இவ்வளவு பார்ட்டிசானா இருக்கக்கூடாது, இவ்வளவு பாரபட்சத்தோடு இருக்கக்கூடாது. ஆனா இருக்கிறாரு, என்ன செய்ய முடியும்? நேரு வந்து எலெக்ஷனுக்காக ஒரு பொதுக்கூட்டத்துல போய் பேசினாரு, தேர்தல் பொதுக்கூட்டத்துல பேசும்போது சொன்னாரு, நாங்க எங்களுடைய அரசுல இந்தந்த காரியங்கள்லாம் பண்ணியிருக்கோம், இன்னும் இந்தந்த காரியங்கள்லாம் பண்ணணும்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம், ஒரு ஜனநாயகத்தை காப்பதற்கு, மக்களுடைய நல்வாழ்வுக்குன்னு இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறோம், அதனால மீண்டும் எங்களுக்கு ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுக்கணும்னு உங்களை கேட்டுக்கிறோம். ஆனா நான் இன்னொன்னு சொல்றேன், அடுத்த வாரம் இங்க வந்து எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு பெரிய தலைவர் வரப்போறாரு, அவருடைய பேச்சையும் நீங்க கேளுங்க, ரெண்டு பேர் பேச்சையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் யாருக்கு ஓட்டு போடணும்னு நீங்க முடிவு பண்ணுங்க அப்படின்னு பேசினவர் இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்திருக்காரு. ஆனா நீங்க ரெண்டு மாதம் வச்சிருந்தீங்க
இல்ல, அந்த நேரு பிரதமர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த முப்பத்தி ஐந்து கோடி மக்களையும் அன்றைய காலகட்டத்துல இருந்த முப்பத்தி ஐந்து கோடி இந்தியர்களையும் பிரச்சனையாக பார்த்தார் நேரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா தேடி சென்று பார்த்தால் நேரு வேற டோன்ல சொல்லியிருக்காரு. இந்த முப்பத்தி ஐந்து கோடி இந்தியர்களினுடைய பிரச்சனையும் என்னுடைய பிரச்சனையாக நான் கருதுகிறேன் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறத இன்னைக்கு அது வேற மாதிரியாக பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துல.
வேற மாதிரி எல்லாமே. இப்ப இந்த நிர்மலா சீதாராமன் வந்து நிர்மலா சீதாராமன் பேசுனாங்கல்ல, தமிழ் பத்துக்கிட்டே அவனுக்கு வந்து பிச்சை எடுக்க கூட முடியாதுன்னு சொல்லி பெரியார் பேசினாரு.
ம்.
நான் கேட்கிறேங்க, இந்த அவுட் ஆஃப் கான்டெக்ட் பேசுறது ரொம்ப கீழ்த்தரமானது. எத்தனை வீடுகள்ல பிள்ளைய பார்த்து தாய் தகப்பனார் வந்து நீ ஒண்ணுக்கு உருப்பட மாட்ட, மாடு மேய்க்கிறதுக்கு தாண்டா லாய்க்கு அப்படின்னு சொன்னா அவனை மாடு மேய்க்க அனுப்புறான்னு அர்த்தமா? ஒரு பிள்ளைய உரிமையோடு தகப்பனார் கண்டிப்பா எத்தனை இடத்துல பார்த்திருக்கோம்.
ம். ம்.
இப்ப என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தருடைய இவர் வந்து பையன் வந்து இதுல சர்ஜனா இருக்காரு, ரொம்ப பெரிய இந்த நம்ம அப்போலோ மாதிரி இந்த மாதிரி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலும் சர்ஜனா இருக்காரு. அவர் சின்ன பையனா இருந்தபோது அவங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அவர் அவங்க அப்பா வந்து இதுல வந்து பணிபுரிந்தவர், மத்திய அரசுல பணிபுரிந்தவர். ஸ்கூல்ல எனக்கு ஜூனியர். ஸோ நாங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். அப்போ அவர் வந்து என்கிட்ட வந்து சொன்னாரு, அண்ணா நீங்க இவனுக்கு கொஞ்சம் புத்தி சொல்லுங்கண்ணா, இவன் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாரு. உடனே நான் வந்து அந்த பையன்கிட்ட வந்து சொன்னேன், சரி பேசுவோமா, இப்போ நீ ஃபியூச்சர்ல வந்து என்ன ஆக போகணும் அப்படிங்கிறத பத்தி பேசுவோமான்னு. உடனே அவன் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா நீ மாடு மேய்க்க போகணும் மட்டும் சொல்லாதீங்க, ஏன்னா எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் நீ மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாயக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு, எனக்கு அது அவ்வளவா பிடிக்கல அப்படின்னா. அந்த பையன் இன்னைக்கு வந்து எம்எஸ் முடிச்சுட்டு பெரிய டாக்டரா அப்போலோ எக்ஸாக்ட்லி இது எனக்கு தெரியாது, பெரிய ஒரு மருத்துவ நிலையத்துல வந்து பணிபுரிகிறாரு. அப்ப அந்த பையனை வந்து என்ன அவங்க அப்பா வந்து மாடு மேய்க்க போகணும்னு சொல்லி நினைச்சாரா? இப்போ ஒரு ஆதங்கத்துல தன் குழந்தை நல்லா அப்படித்தான் அந்த ஆதங்கத்துல தான் பெரிய அவருக்கு இருந்த காலகட்டத்துல பல மாணவர்கள் வந்து தமிழை தவிர எதுவுமே படிக்காம இருக்கிறாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து உலக மொழியா ஆங்கிலம் இருக்கு, இவங்க இந்த இதுல இருந்து கூத்து இதுல குண்டு சட்டியில குதிரை ஓட்டுறவரா நம்முடைய பிள்ளைங்க ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஆதங்கத்துல அவர் சொன்னதை எப்படி திருச்சி பேசினாங்க பாருங்க. அது ஒரு காமெடி, கமலஹாசன் அதுக்கு சொன்னது இன்னொரு காமெடி.
ம்.
அது ரெண்டையும் எதுக்காக வேண்டி கமலஹாசனை தூக்கி தூக்கி வைக்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸ் அதை விட பெரிய காமெடி. என்ன பேசுறாங்கன்னே தெரியாம இவர் பேசுற மாதிரி தோன்றது.
ம்.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
ஆனா இவங்க வந்து பாஜக வந்து செய்யறதே வந்து அடிப்படையா வந்து அரைகுறை உண்மைகளையும் முழு பொய்களையும் கலந்து பேசுவது. எனக்கு இதுல வந்து இவர் வந்து சொல்றாரு, முக்கியமா வந்து ராணுவ ஜெனரலா இருந்தவர் வந்து என்ன குற்றச்சாட்டு சொல்றாருன்னா, சீன படைகள் வந்து டேங்கர்ஸ் வச்சு நகண்டுட்டு வந்துகிட்டே இருக்காங்க.
ம்.
அப்போ நாங்க வந்து we are prepared, நாங்க இது வந்து இன்னைக்கு திடீர்னு சொல்லி இது வராது, நாங்க ஆயத்த நிலையில் இருக்கிறோம். ஆனால் அவர்களை அடிக்கிறது அப்படிங்கிறதுக்கான உத்தரவு வந்து எங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் சிஸ்டத்துல இருந்து தான் வரணும். அந்நேரம் அவர் என்னன்னு யோசிச்சாருன்னு அவர் எழுதியிருக்காரு.
ம்.
அவர் யோசிக்கிறாரு, இன்னைக்கு கொரோனா வந்திருக்கு, இந்த கொரோனானால வந்து இந்தியாவுடைய பொருளாதாரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, மக்கள் மத்தியில வந்து அமைதியற்ற சூழ்நிலை நிலவுது, அமெரிக்கா வந்து நம்மளை வந்து கட்டுப்படுத்தி கொரோனா மெடிசன் அத்தனை இங்க அனுப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப உலக பொருளாதாரம் இப்படி இருக்கு, எந்த அளவுக்கு வந்து சீனாவும் இவங்க பாகிஸ்தானும் கைகோத்து நிற்பாங்க. பாகிஸ்தானை வந்து ரெண்டு தட்டு தட்டுறதுங்கிறது வேற விஷயம், சீனா வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சு வச்சோம்னா அவங்களும் வந்து எதிர்த்தடிப்பாங்க. அப்ப எத்தனை நாளைக்கு போரை வந்து இந்தியா தாங்கும்? இதை எல்லாத்தையும் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் ஆர்மி கிடையாது.
அந்த ஆர்மிக்கு வந்து அத்தாரிட்டி கொடுக்க வேண்டியது இவங்க பொலிட்டிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட். இவர் திரும்ப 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 பேசுறாரு. அங்கிருந்து என்ன முதல்ல வந்து ராஜ்நாத் சிங் இருந்து பதிலே வரல, பாதுகாப்பு அமைச்சர் இருந்து. அவங்க வந்து இவர் சொல்றாரு, இங்க ஃபீல்டு கமாண்டர் வந்து சொல்றாரு,
இதுல பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ரூல்ஸ் படி நரவானே வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்த ராணுவ ரகசியங்களை வெளியில சொல்லியிருக்க கூடாது, சாகர தருவாயிலும் அதை வெளியில சொல்லக்கூடாது, அப்படியாதான் அவர் ஆர்மி பர்சனாவே இருக்க முடியும். ஆனால் இதை மென்ஷன் பண்ணியிருக்காரு, அதை எடுத்துட்டு வந்து ராகுல் காந்தி பேசுறாரு. அந்த புத்தகம் இப்போது கிடையாது, அபிஷியலாக வெளியிடப்படல, அந்த புத்தகம் தடை செய்யப்பட்ட புத்தகமாக இருக்கிறது, அதையும் எடுத்துட்டு வந்து ராகுல் காந்தி பேசுறாரு. அதுவும் குறிப்பாக கேரவன் பத்திரிகையில அது இடம்பெற்றிருப்பதாக சொல்றாரு. அந்த கேரவன் பத்திரிகையினுடைய வெளியீடும் இன்னும் வரல, அதற்குள்ளாகவே இது ஏன் வந்து எடுத்துட்டு வந்து ராகுல் காந்தி பேசணும், அதுக்கு ஆத்தென்டிகேட் எடுத்துக்கிறதுன்னு சொல்றதே வந்து விதிமீறலாக இருக்கிறது. விதிமீறல் செய்த செய்த நடவடிக்கையை எப்படி நம்ம ஆதரிக்க முடியும்னு கேக்குறாங்க.
ரெண்டு வருஷமா புஸ்தகத்தை வந்து அதாங்க ஓய்வு பெற்ற இவங்க ரா ஐபி டிஃபென்ஸ் ரிலேட்டடு ஐஏஎஸ் ஆனாலும் டிஃபென்ஸ்ல வந்து செக்ரட்டரியா இருந்திருந்தாருன்னா, அதுக்கு நம்முடைய ஆர்மி, ஏர்ஃபோர்ஸு, இவங்க நேவி, இவங்கெல்லாம் புஸ்தகம் எழுதுனாங்கன்னா அவங்க வந்து ஏன்னா சில பழைய பழைய தகவல்கள் வெளியிடப்படும், அது அதை அது அது அதுல தவறா இன்னமும் இருந்துடக்கூடாது.
ம்.
அதனால வந்து அந்தந்த சம்பந்தப்பட்ட அரசு துறைக்கு வந்து அதை அனுப்பி அவங்களுடைய கிளியரன்ஸுக்கு வந்து அனுப்புவாங்க.
ம்.
கிளியரன்ஸ் ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க. ரெண்டு வருஷமா கிளியரன்ஸே கொடுக்காம வச்சுக்கிட்டு நீங்க என்ன தடை செய்யப்பட்ட புத்தகங்கிறீங்க? எங்க தடை பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே ஆக்ஷன் எடுக்காம வச்சிருக்கீங்க. ஏன்னா அந்த கேட்ட கேள்வி இத்தனைக்கும் அதுல பல சமயங்கள்ல இவர் வந்து ரொம்ப பிரதம மந்திரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பாராட்டி எழுதியிருக்காரு. ஆனா அடிப்படையா வந்து இவர் இதுல வந்து வாஜ்பாய் காலத்துல சியாச்சன்ல வந்து நடந்ததை பத்தி அவர் எழுதுறாரு. ஒவ்வொரு முடிவும் வந்து political establishment, cabinet committee on security affairs ஒன்று இருக்கு, சிசிஎஸ்ஏன்னு. அந்த அதுக்கு பிரைம் மினிஸ்டர் தான் சேர்பர்சன். அந்த கமிட்டி தான் முடிவெடுக்கும். முடிவெடுத்து இராணுவத்திற்கு உத்தரவிடப்படும். இப்ப ராணுவத்துக்கு அப்படி உத்தரவிட தேவையில்லை, ராணுவமே முடிவெடுக்கணும்னு சொல்லி வச்சா என்ன ஆகும்? ராணுவம் நாட்டையே பிடிக்கும், பிடிக்கட்டுமா? ஜனநாயகம் இல்லாம போகும். அவங்ககிட்ட எல்லா அதிகாரத்தையும் கொடுத்தா. இதுல வந்து சியாச்சன்ல நடந்தது அப்படித்தான். நைன்டீன் செவன்டி ஒன் இந்தியா பாகிஸ்தான் வார்லையும் எல்லா முடிவுகளுமே வந்து அரசியல் அரசியல் தலைமையால் முடிவு எடுக்கப்பட்டு அது வந்து இராணுவத்திற்கு முடிவு சொல்லப்பட்டது. அப்படித்தான் அங்க அன்னைக்கு போர் அப்படித்தான் நடக்க முடியும். An army is an instrument. It is not a, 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 a policy taking authority. கிடையாது, அவங்க எடுக்க முடியாது. அப்போ பாகிஸ்தானை பொறுத்த மட்டும் ஃபீல்டு லெவல்ல வந்து அவங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணா நம்ம வந்து ஒரு நாளைக்கு முந்நூறு ரவுண்ட் நீங்களும் ஷூட் சுட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபீல்டு கமாண்டர்ஸுக்கு. ஆனா சைனா விஷயத்துல ஃபீல்டு கமாண்டர்ஸுக்கு அந்த அத்தாரிட்டி கிடையாது. அந்த இது டெசிஷன் எடுக்கிறதுனா சீஃப் தான் எடுக்க முடியும், வேற யாரும் எடுக்க முடியாது அந்த டெசிஷனை. சீஃப் வந்து தலைமை, அரசியல் தலைமை சொல்லாம அந்த முடிவு எடுக்க முடியாது. அப்ப இவர் திரும்ப திரும்ப கேட்கும்போது நீங்க சுச்சுவேஷன் படி நீங்க வந்து முடிவெடுங்கன்னு சொல்லி மோடி வந்து சொல்லியிருக்காரு. என்ன சுச்சுவேஷன் படி முடிவு இருக்கிறது? அப்ப இவர் வந்து துப்பாக்கி இவர் ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க கொண்டு வந்தது லைட் டேங்கர்ஸ், இவர் நம்மகிட்ட இருந்தது வந்து மிடில் லெவல் டேங்கர்ஸ். நம்ம எதிர்த்து அடிக்க முடியும் நம்மளால. ஆனா எதிர்த்து அடிக்க அடிச்சா அதுக்கப்புறம் அவங்க ஹெவி டேங்கர்ஸ் கொண்டு வர மாட்டாங்கன்னு என்ன இருக்கு? அதுக்கான இதெல்லாம் வந்து யாரு பதில் சொல்றது? அந்த யுத்தத்தை ஆரம்பிச்சு வச்சது ஆர்மி ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு வந்து ஏன் நாளைக்கு ஆர்மி வந்து நீ ஏன் யுத்தத்தை ஆரம்பிச்சேன்னு கேட்டா அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? அப்ப இவ்வளவு சூழ்நிலையில வந்து அப்ப ஃபீல்டு கமாண்டரும் சொல்லிட்டு இருக்காரு, சார் ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருந்து வந்துகிட்டு இருக்காங்க சார். இவர் திரும்ப திரும்ப ராஜ்நாத் சிங்டையும் பிஎம்ஓட்டையும் பேசுறாரு, ரெஸ்பான்ஸே இல்லை. ஐநூறு மீட்டருக்குள்ள வந்துகிட்டு இருக்கும் பொழுது இவங்க மறுபடியும் வந்து சொல்றாங்க, அந்நேரம் பிரைம் மினிஸ்டர் வந்து அதை சொல்றாங்க, அது ஃபீல்டு கண்டிஷனை பத்தி நீங்க நடவடிக்கை எடுத்துங்க. அப்படி அது பொறுப்பு இல்லாத ஒரு பதில். ஆனா இவர் என்ன பண்ணாரு? இவங்க உடனடியே அவர் சொன்னாரு, நம்ம வந்து முதல் ஷாட் நம்ம ஃபயர் பண்ணக்கூடாது, பண்ணோம்னா சீனா வந்து அவங்க தான் யுத்தத்தை ஆரம்பிச்சாங்கன்னு நம்ம மேல பழி சொல்லும். கடைசியில ஐநூறு ஐநூறு மீட்டர் பக்கத்துல வந்த உடனே இவர் என்ன ஆர்டர் கொடுத்தாரு? அவங்ககிட்ட இருக்கிறது லைட் டேங்கர்ஸ், நம்மகிட்ட இருக்கிறது மீடியம் டேங்கர்ஸ். நீங்க put it on firing position, சுடுற நிலைமையில வைங்க, ஆனா சுடாதீங்க.
ம்.
வச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து முதல் ஷாட் அடிச்சாங்கன்னு திரும்பி நம்ம கொடுப்போம். It's great decision taken by a general. அப்படிதான் வச்சாங்க.
ம்.
வச்ச உடனே சைனீஸ் பார்த்தாங்க, அட சுற்றுவான் போல ஏதோ நம்ம மாட்டுக்கு, ஏன்னா அவங்களுக்கு தெரியுமே நம்ம நாட்டுல வந்து அரசியல் தலைமை எப்படி இருக்குன்னு, அந்த தைரியத்துல தான் வந்தாங்க அவ்வளவு தூரம். அப்ப அரசியல் தலைமை சொல்லிருச்சோ, அந்த இடத்துல ஹால்ட் ஆயிட்டாங்க.
ம்.
ஹால்ட் ஆயிட்டு அடுத்து வந்து அந்த சைனீஸ் கமாண்டர்னு சொல்றாரு, நம்ம கொஞ்சம் பேசுவோமா பிரச்சனைகளா இருக்கிறத பத்தி. ஆமா பேசலாம். இப்படி அந்த சுச்சுவேஷன் வந்து அவாய்ட் பண்ணப்பட்டது. இதை அவர் விவரமா சொல்லியிருக்காரு. அரசியல் தலைமை வாழாவிருந்தது, முக்கியமான நேரத்துல முக்கியமான தருணத்துல அவங்க முடிவு சொல்லாம இருந்தாங்க.
ம்.
இதை அவர் பாயிண்ட் அவுட் பண்றாரு. இது இது மோதியை வந்து இமேஜ் எப்படி இமேஜ், ஆஹா அவர் எப்படிப்பட்டவர், அவரே தான் உட்கார்ந்துகிட்டு கண்ட்ரோல் ரூம்ல உட்காந்துக்கிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு.
ம்.
இந்திய பாகிஸ்தான் யுத்தத்தை பத்தி அப்படிதான் ஒரு இமேஜ் கிளப்புனாங்க, கண்ட்ரோல் ரூம்ல உட்காந்துக்கிட்டு அவரே எல்லாம் செய்யறாரு அப்படின்னு. மோதியும் சொன்னாரு, அஞ்சு நாள்ல யுத்தத்துக்கு முடிவுக்கு வந்த உடனே பாகிஸ்தான் கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சினாங்க, அதனால நாங்க நிப்பாட்டிட்டு இருந்தாரு. அங்க ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, நான் தான் நிறுத்தினேன், முப்பது தரம் சொல்லியிருக்காரு அமெரிக்கன் பிரசிடென்ட், நான் தான் இந்த யுத்தத்தை நிறுத்தினேன்னு. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன்.
இல்ல, பொதுவாக எதிர்கட்சிகளால ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும், அவர் சீனாவுக்கு பயப்படுகிறார், அமெரிக்காவினுடைய ட்ரம்புக்கு பயப்படுகிறார்னு. ஆனால் இன்னைக்கு நாடாளுமன்றத்துல ஓம் பிர்லாவே சொல்றாரு, இரண்டு காங்கிரஸ் கட்சியுடைய பெண் எம்பிக்களால் தான் ஆஹ் பிரதமர் மோடி அவர்கள் அவைக்கு வரல அப்படின்னு.
ஆமா
அப்போ இரண்டு பெண் எம்பிக்களுக்கும் சேர்த்து பயப்படுகிறாரான்ற பார்வை வந்துருது இல்லையா அதுல?
ஆமா அப்படித்தான், ஆமா அப்படித்தான் அர்த்தமாகுது. இப்ப இவங்க வந்து இது வந்து சீனா இவங்க பாகிஸ்தான் கெஞ்சோ கெஞ்சின கெஞ்சினான்னு கேட்டது நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். சரி, அப்படி உங்ககிட்ட கெஞ்சினாங்கன்னா எங்க போற நிப்பாட்டிருங்க முடியல சாமி அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க ரெண்டே ரெண்டு கேட்டுக்கலாம்ல. இந்த பகல்காம்ல எவன்லாம் வந்தானோ அவனை எங்கிட்ட ஒப்படை, அல்லது அவன் எங்க இருக்கான்னு சொல்லு, அவர் நீயே பிடிச்சி எங்கிட்ட கொடு.
ம்.
Condition number one. Condition number two, காஷ்மீர்ல எங்க இடத்துல ஆக்கிரமிச்சுக்கிட்டுல வெளியில போ. ஏன்னா அவங்க அவங்க தான் பயந்து நடுங்கி போய் உங்ககிட்ட வந்து கெஞ்சுறாங்கல்ல, ஏன் இந்த ரெண்டையும் நீங்க செய்யல? இதுக்கு பதில் கிடையாது. அதாவது இவங்ககிட்ட நான் ஒண்ணு பார்த்திருக்கேன், நேர்மையான வினாக்கள் எழுப்புன முதல்ல தடாலடியா ஏதாவது பேசிடுவாங்க, நாங்க அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு சொல்லி ரொம்ப சாமர்த்தியமா பேசுவாங்க. அடுத்து இந்த மாதிரியான வினாக்கள் நம்ம எழுப்பணும்னா அதுக்கு பதில் இருக்காது. இதுக்கு பேரலா ஒண்ணு, இவங்களுடைய சிஷ்யர் ஒருத்தர் அங்க தமிழ்நாட்டுல இருக்காரு. கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கெல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் காரணம், போலீஸ் தாங்க காரணம், இப்படி ஒரு பெரிய பிரச்சாரம் அங்க வந்துகிட்டு இருக்கு. நான் என்ன சொன்னேன், நான் அதுக்குள்ள போகவே இல்லை. கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு விஜய் காரணமா அது தமிழக அரசுடைய மெத்தனப்பு காரணமாங்கிறது விசாரணை நடக்குது. அந்த விசாரணை முடிவு அது தெரியட்டும். நான் அதை பத்தி பேசவே இல்லை. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். சரி, அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, நீங்க அந்த இடத்த விட்டு போயிட்டீங்க, அது கூட காரணம் சொன்னீங்க, அங்க இருந்தா இன்னும் எஸ்கலேட் ஆயிரும். சரி, அதை பத்தி நான் பேசல. திருச்சியில பத்திரிகையாளர்களை ஏன் நீங்க சந்திக்கல? அடுத்து சென்னைக்கு போனீங்களே, சென்னையில பத்திரிகையாளர்களை ஏன் சந்திக்கல? ஓடி ஒரு வாரத்துக்கு ஒளிஞ்சு போய் கிடந்து அதுக்கப்புறம் ஒரு இது மட்டும் தானே கொடுத்தீங்க, வீடியோ ஸ்டேட்மெண்ட் மட்டும் தானே கொடுத்தீங்க. இது ஏன்? இது ஒரு அரசியல் தலைவர் செய்யக்கூடிய காரியமா, செய்ய வேண்டிய காரியமா? உங்கள்கிட்ட என்ன அரசியல் முதிர்ச்சி இருந்தது எப்படின்னு கேட்டா, இங்க எப்படி மோடி வந்து பதில் சொல்லாம கடந்து போறாரோ அது மாதிரி அவரும் கடந்து போறாரு. இதுதான் அந்த நாட்டுடைய சாபக்கேடு. அரசியல் தலைவராக இருப்பவர்கள் அவர்கள் மேல் விழுப்பப்படும் விமர்சனங்களுக்கு பதில் சொல்லணும். சரியான விமர்சனமா இருந்தா இதுல வந்து ஜோதி பாசு சில கேள்வி கேட்பாங்க, நீங்க ஒரு மார்க்சிஸ்ட், இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்லோவா உங்களுடைய ஸ்டெப்பெல்லாம் இருக்கு, இன்னும் விரைந்து எடுத்துக்கணுமே அப்படின்னு அவர் சொல்லாம நாங்க ஸ்லோவா தான் எடுக்கிறோம். ஏன்னா நான் இது ஒரு மார்க்சிஸ்ட் கவர்மெண்ட் இந்தியா பூரா இருந்ததுன்னா நாங்க எங்களுடைய சட்டத்தை அதுக்கு தகுந்தபடி மாத்திக்குவோம். நாங்க இன்னைக்கு இன்னைக்கு உள்ள இந்தியன் கான்ஸ்டியூஷன் கீழே நாங்க இருக்கும்போது we behave like a social democrats, we are not behaving like Marxist. ரொம்ப ஓப்பனா சொல்லுவாரு. அது மாதிரி சொல்லட்டும்.
ம்.
பல சமயங்கள தேர்தல் சமயங்கள்ல அவங்க என்ன சொல்லுவாங்க, சிபிஎம் வந்து நாங்க நினைச்ச எல்லாத்தையுமே சாதிச்சோம்னு சொல்ல சாதிக்க முடியல, ஆனா நாங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம், இந்தந்த துறைகள்ல நாங்க இன்னும் வேகமா பகிர்ந்திருக்கணும்னு நினைக்கிறோம். இப்படியெல்லாம் நான் பார்த்திருக்கேன் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை. அது வந்து அரசியல் நேர்மை. அப்ப இங்க வந்து என்ன இருக்கு, பிஜேபி கிட்ட வந்து அந்த அரசியல் நேர்மை கொஞ்சம் கூட கிடையாது. இப்ப இவங்க சில கேள்விகள் கேட்டாங்கன்னா, அமெரிக்கா கூட நீங்க ஒப்பந்தம் வச்சுக்கிட்டீங்க, கேள்வி எல்லாம் எப்படி வந்து வருதுன்னா, ரஷ்யாவிலிருந்து அமெரிக்கா எண்ணெய் வாங்காது, இது சொல்றது யாரு?
ம்.
American president. அடுத்து வந்து சவுத் அமெரிக்கன் கண்ட்ரி, அது பேர் என்ன, இப்போ அதிபரை பிடிச்சி வச்சிருக்காங்கல்ல அமெரிக்கா,
வெனிசுலா.
வெனிசுலா வெனிசுலா கிட்ட இருந்து இனிமே இந்தியா என்ன வாங்கும், இதை சொல்றது யாரு? American president. அடுத்து வந்து இதுக்கு டியூட்டியை வந்து நாங்க இருபத்தஞ்சு பெர்சென்டா குறைச்சிட்டாங்க அமெரிக்கா, இதை சொல்றது யாரு? நம்ம. ஐம்பது பெர்சென்டா வச்சிருந்தா இருபத்தஞ்சு பெர்சென்ட் குறைச்சாங்க. முதல்ல இருபத்தஞ்சு பெர்சென்ட் வைக்கும் போதே அதுக்கு முன்னாடி மூணு பெர்சென்ட், ஏழு பெர்சென்ட், எட்டு பெர்சென்ட், பன்னெண்டு பெர்சென்ட் இருந்த பல பொருட்களை யூனிஃபார்மா இருபத்தஞ்சு பெர்சென்ட் கொண்டு வந்தாங்க. அதை பத்தி இவங்க பேச மாட்டாங்க. ஐம்பது பெர்சென்ட் வந்து இருபத்தஞ்சு பெர்சென்ட் குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றது யாரு? இந்தியா. அடுத்து அமெரிக்கால இருந்து வர்ற இந்தியாவுக்கு வர்ற பல பொருட்கள் வந்து ஜீரோ பெர்சென்ட் தான் டாக்ஸ் அப்படின்னு சொல்றது யாரு? அமெரிக்கா. அப்ப இந்த டெசிஷன் எடுத்ததுல வந்து என்னென்ன டெசிஷன் எடுக்கப்பட்டிருங்கிறத முழுசா சொல்லாம நீங்க மழுப்புறீங்களா? அடுத்து வந்து வருஷத்துக்கு ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்களை இந்தியா வாங்கும், இதை சொல்றது யாரு? அமெரிக்காவுடைய ஜூனியர் லெவல் ஆபீசர் ஒருத்தர், அண்டர் செக்ரட்டரி காமர்ஸ். அப்ப இந்த இந்தியா நிர்வாகத்தை யார் பாக்குறாங்க இன்னைக்கு? அமெரிக்கா பாக்குதா அல்லது இந்தியா பாக்குதா? இந்த கேள்வியெல்லாம் வந்து எதிர்கட்சி கேட்கும். கேட்டா இங்க நம்ம கேட்டோம்னா சரி, அல்லது பொதுக்கூட்டத்துல யாராவது கேட்டா ரெண்டு நாள்ல கடந்து போயிடும். அவங்களுடைய நம்பிக்கை என்ன? இதுவும் கடந்து போகும், மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஆமா, மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. இது வந்து very unfortunate, but it is true. ஆனா பார்லிமெண்ட் ரெக்கார்டு மறக்காதுல்ல, அதனாலதான் பேச விடக்கூடாது. இந்த சாதாரண டிவி டிபேட்ல கூட நீங்க பாருங்க, ஜென்ராம் சார் வந்து சரியான பாயிண்ட் சொல்லிட்டாருன்னா பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில போவாங்க. இவரு திரு நான் ஏன் எனக்கும் அதே கதி தான். நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், நீங்க பேசும்போது நான் அமைதி காக்கிறேன். நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லிட்டு அடுத்து நீங்க என்னை பார்த்து கேள்வி கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். அதுதான் சரியான முறையா இருக்கும். அதை விட்டுட்டு நான் ஏதாவது கேள்வி கேட்டேன்னா அதுக்கு பதில் சொல்லாம புதுசு புதுசா நீங்க கேள்வி கேட்கறீங்க, அது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னா கடந்து போயிடுவாங்க. இப்ப இவங்ககிட்ட வந்து ஒருமித்த உணர்வு இருக்குங்க, ஒருங்கிணைப்பு இருக்கு. மோதிட்டு இருந்து டிவியில அப்பியர் ஆகிற வலதுசாரி மற்றும் பிஜேபி காரங்க வரைக்கும் ஒரே மாதிரியான போக்கு தான். இஷ்டத்துக்கு எதையாவது சொல்ல வேண்டியது சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இல்லையே அது சரியில்லையே நம்ம கேட்டோம்னா அதுக்கு பதிலே சொல்லாம புதுசா இன்னொன்னு சொல்ல வேண்டியது. நாட்டுடைய பிரதம மந்திரி அப்படி இருக்கும்போது மத்தவங்க எப்படி இருப்பாங்க? அதே மாதிரி தான் இருப்பாங்க. துரதிருஷ்டம் அப்படி நாட்டுக்கு.
இதுல இறுதியாக ஜோதிமணி அவர்கள் இன்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வந்து மோடியை வந்து மோடியினுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கு, அவர் அதுக்குதான் அச்சப்படுகிறார், அந்த அச்சத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த அமெரிக்கா இந்திய ஒப்பந்தமும் கையெழுத்தாயிருக்கு அப்படின்னு முடிவாகி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்ம அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸினுடைய விளைவுகளை உலகம் முழுக்க நம்ம பார்க்கிறோம். ஆஹ் ட்ரம்ப்பை வந்து கேள்வியில தொலைச்சு எடுக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள். அதற்கு அவர் டென்ஷன் ஆகுறாரு, பெண் ஊடக ஊடகவியலாளரை வந்து ஆஹ் திட்டுறாரு, அதெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கே நம்ம அதனுடைய விளைவு இங்கேயும் எதிரொலிக்குது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் வந்து பிரதமர் மோடியும் ஆஹ் நாடாளுமன்றத்துக்கு வர மறுக்கிறாருன்னு சொல்றாங்க ஜோதிமணி. அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்ல, வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரோ ஒரு கிரிமினல் ஒருத்தன் ஜெயில் கான்விக்ட் அவன் எழுதுனதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது சொல்றாங்க. ஆனா அது சரியான பதில் கிடையாது. அது அந்த காலத்திலே நம்ம முப்பாட்டன் சொல்லியிருக்காரு, எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் என்ன சொன்னாலும் அதுல உண்மை என்ன இருக்குன்னு பார்க்கணும் நம்ம.
ம்.
அது ஒரு ஜெயில் கான்விக்டா இருந்தாலும் சரி, நாட்டுடைய பிரசிடென்டா இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, அல்லது எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, சொல்றதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு சொல்றதெல்லாம் எதுக்கு நீங்க கண்டுக்கிறீங்கிற மாதிரி பதில் சொல்றது சரியான பதில், நேர்மையான பதில் கிடையாது. அது ஒரு பக்கம். இது வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டுகள். இந்த குற்ற இந்த குற்றச்சாட்டுல வந்து உண்மையிலேயே கவலைப்பட வேண்டியது என்னன்னா, நம்முடைய பிரதம மந்திரி பத்தி மட்டும் சொல்லல, உலகத்துல உள்ள பல தலைவர்களை பற்றி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அந்த ஃபைல்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு.
எஸ்.
அப்போ இந்த உலகத்துல உள்ள பல தலைவர்களை வந்து உண்மையிலேயே இது மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டி வைக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா, அதுக்கு முயற்சி எடுத்தாங்கன்னா, எல்லா முயற்சியும் சக்சஸ் ஆகும்னு சொல்ல முடியாது, உண்மையிலேயே முயற்சி எடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து யாரோ ஒருத்தர் எழுதுனது. ஆனா அதை பற்றி அமெரிக்காவில வந்து என்ன சொல்றாங்க, ஜட்ஜி வந்து அந்த குற்றச்சாட்டை அவன் சொல்லியிருக்கிற அத்தனை ஒழுங்கா விசாரிங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாட்டுல நீதிபதிகள் ஆரம்பிச்சு பத்திரிகைகள் வரைக்கும் மௌனம் காக்குறாங்க.
ம்.
இதுதான் நம்முடைய டிராஜடி. அப்ப பிரதம மந்திரி வந்து என்ன சொல்லியிருக்கணும், நான் இஸ்ரேலுக்கு போனது மட்டும்தான் உண்மை, மற்றபடி அவர் பக்கம் எந்த தவறும் இல்லைன்னா அவர் உடனடியாக அதை கிளாரிஃபை பண்ணலாம். நான் இஸ்ரேலுக்கு போனது உண்மை, அதை வச்சு என்னென்னவோ கற்பனை கதைகளை சொல்ல பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கலாம். அது நம்ம எல்லாருமே கடந்து போயிருப்போம். அப்படி பிரதமர் சொல்லி அல்ல, அதற்கு எதிராக பிரதம மந்திரி சொல்றதுக்கு எதிராக ஆதாரப்பூர்வமாக ஏதாவது வந்தாலொழிய நம்ம பிரதம மந்திரி சொல்றதா நிற்கும். அதை சொல்லாம ஏன் இவர் ஓடுறாரு அப்படிங்கிறது விளங்கலை எனக்கு. சொல்லணும், இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது நிச்சயமா அது பதில் சொல்ல வேண்டிய கடமை வந்து நம்முடைய பிரதம. ஏன்னா உலக அளவுல இது இன்றைக்கு வந்து பெருசா விவாதிக்கப்படுது. முக்கியமா என்னுடைய அச்சம் என்னன்னா, இப்ப உலகத்தில் உள்ள தலைவர்கள் எல்லாரையுமே இது மாதிரி வந்து பிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணாங்கன்னா, அப்ப ஏதோ ஒரு சக்தி உலகத் தலைவர்கள் அத்தனை பேரையும் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க விரும்புச்சா? இதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா, எந்தெந்த தலைவர்களை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும்னு விரும்புறாங்களோ அந்த தலைவர்களுடைய நாடுகள் இருக்கு, அவங்களுடைய இறையாண்மையை வந்து இவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ண பாக்குறாங்களா? இதுதான் முக்கியமான கேள்வி. The sovereignty of nations, is there an attempt to compromise them? இது ரொம்ப அச்சுறுத்தும் ஒரு கேள்வி. இதை பற்றியெல்லாம் வந்து விவாதிக்கணும், பத்திரிகைகள் வந்து விவாதிக்கணும், பிரதம மந்திரி இதுக்கு வந்து கிளாரிபிகேஷன் கொடுக்கணும். அவர் கொடுக்கலாம். அரசு தரப்புல இருந்தாவது தன் நிலைமைக்கு தாழ்ந்த ஒரு குற்றச்சாட்டு நினைச்சாருன்னா அரசு தரப்புல இருந்தாவது யாராவது ஒருத்தங்க வந்து இதுக்கு வந்து சரியான ஒரு பதிலை வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்காத வரைக்கும் ஜோதிமணி சொல்றதுல வந்து நியாயம் இருக்கும்னு தானே யோசிப்பாங்க.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.